ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible ல இருந்து தான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்படி இதை சொல்கிறீங்க அக்கா? நம்ம எப்படிக்கா பாவியாக இருக்கணும்? திருடுறது, பொய் சொல்கிறது, அப்பா அம்மாவை ஏமாத்துறது, அப்புறம் ஸ்கூலில் டீச்சர்ஸை ஏமாத்துறது, இதெல்லாமே வந்து தப்பு தானேக்கா, அதனால நம்ம பாவியா? அப்படி இல்லை பிள்ளைங்களா. ஒரு ஊரில் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, தன்னுடைய பிள்ளைக்கு, உங்களுக்கு ஏற்கனவே இந்த கதை தெரிஞ்சிருக்கும், எல்லா வித நற்குணங்களையும் கொடுத்து அந்த பிள்ளையை நல்லா வளர்க்கணும்னு தான் பிள்ளைங்கள ஆசைப்பட்டாங்க. ஆனால் உலக பிரகாரமான இந்த பொருளாசை இதெல்லாம் என்ன பண்ணிடுது, நம்முடைய எண்ணங்களை மாற்றிடுது. ஆமாம், நம்ம கொஞ்ச நாள் தானே வாழ போகிறோம், அது வரைக்கும் நம்ம சந்தோஷமாக ஜாலியாக இருந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பையன் ஸ்கூலில் சின்ன சின்ன திருடுறப்பவே அந்த அம்மா கண்டிக்காமல் சும்மா அப்படி சொல்லி விட்டுருவாங்க. இவ திருடக்கூடாதுப்பா, சரி உனக்கு பென்சில் இல்லையா, சரி வச்சுக்கோ, இனிமேல் திருடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரலாக சொல்லி அந்த பிள்ளைய கண்டிக்காதபடி விட்டுட்டாங்க பிள்ளைங்களா. இப்படி அவன் ஸ்கூல் லைஃப்பில் திருட ஆரம்பித்தான். நிறைய கம்ப்ளைண்ட் வந்தது. அந்த அம்மா தன்னுடைய ஒரே பிள்ளைன்றதுனால, பாசம் அதிகம் வச்சதுனால அந்த அம்மா அவனை ரொம்ப கண்டிக்காமல் அவன் போக்கிலேயே விட்டுட்டாங்க. நம்மளுக்கும் மிச்சம் தானே, பென்சில் வாங்கி தர்ற, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தர்ற பணம்லாம் நம்மளுக்கும் மிச்சம், நம்மளை தொந்தரவு இல்லாமல் அவன் இருந்தால் பரவாயில்லன்ற மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, அந்த பிள்ளையோட போக்கிலே விட்டுடுச்சு பிள்ளைங்களா. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி காலேஜ் லைஃப்லேயும் அவனுடைய ரூட்டே மாறி போச்சு, அவனுடைய லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. சின்ன சின்ன திருட்டு பெரிய திருட்டாக மாறி கடைசியில் அதை கொண்டு வந்து கொடுக்குறப்பெல்லாம் பணமோ நகையோ பொருளோ வழிப்பறி இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தான். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா பணத்துக்கு பணமாக ஆச்சு, அவங்களுக்கு வறுமையே இல்லாதபடி நல்லா வாழ ஆரம்பித்தாங்க. பாருங்க, ஒரு நாள் திருட போய் கொலையே பண்ண அவன் என்ன பண்ணிட்டான், முடிவெடுத்து கொலையே பண்ணி கடைசியில் போலீஸ் என்ன பண்ணாங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அவனுடைய வாழ்க்கையே மாறுறதுக்கு யார் காரணம்னா அம்மா தான். அம்மாவும் அவங்க கூட இருந்தவங்களும். ஏன்னா சின்ன சின்ன தவறுகள் இருக்கப்போவே அந்த பிள்ளைய சரியான வழியில் நடத்தி இருந்தாங்கன்னா அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் என்ன பண்ணியிருக்கனா நல்லவனாக இருந்திருக்கலாம். பாரு பிள்ளைங்களா, அவனுடைய வாழ்க்கை ஜெயிலில் தூக்கு தண்டனை கைதியாய் மாற்றப்பட்டான். அப்போ கடைசி அவங்க அம்மாவை பார்த்து நீங்கள் நினைக்கலாம், அக்கா இந்த கதை ஏற்கனவே தெரியும், அவன் காதை கொண்டு வாமா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி கடிச்சிருவான், இதுதானே எனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம், இந்த காதில் நான் கொண்டு வர்றப்பெல்லாம் நீ தப்பு தப்புன்னு சொல்லி இந்த காதில் வாங்கி என்னை காப்பாற்றிருந்தா இந்த அளவுக்கு நான் தூக்கு தண்டனை கைதியாக வந்திருக்க மாட்டேனே அப்படின்னு தானே பிள்ளைங்களா நினைக்கிறீங்க. அது இல்லை பிள்ளைங்களா, இவன் என்ன சொல்கிறேன்னா, அம்மா என் லைஃப் போச்சு, மாறி போச்சு, என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. ஆனாலும் இனிமேலாவது என்னை போல எந்த பிள்ளையும் மாறாதபடி உன் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறான். பிள்ளைங்களா, பாவிகளாக மாறுறதுக்கு யார் காரணம் தெரியுமா? உலக ஆசை தான். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.